அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கில் சிறையில் உள்ள அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் நீதிமன்ற காவல் தற்போது மேலும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 24ஆம் தேதி வரை நீட்டித்து திண்டுக்கல் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில் மதுரை சிறையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அங்கித் திவாரியை ஆஜர்படுத்திய நிலையில் தற்போது அவருடைய காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக இந்த காவல் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி டிசம்பர் 1 கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட அங்கித் திவாரியின் காவல் மீண்டும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 24ஆம் தேதி வரை நீட்டித்து திண்டுக்கல் குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில் மதுரை சிறையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அங்கித் திவாரியை போலீசார் ஆஜர்படுத்தினர். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஐயப்பன். ஐயப்பன், முழு விவரம்.
நிச்சயமாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரிந்து வருபவர் டாக்டர் சுரேஷ் பாபு. இவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி இவர் மீது திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே கடந்த ஒரு 6 மாதத்திற்கு முன்பு மதுரை அமலாக்கத்துறையைச் சேர்ந்த அங்கித் திவாரி அதிகாரி இவரை செல்போன் மூலம் வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்டு உங்கள் மீது வருமான அமலாக்கத்துறையில் வழக்கு பதிவு விசாரணை பண்ண வர உள்ளது. ஆகவே இது சம்பந்தமாக உங்களுக்கு விசாரணை வராமல் இருப்பதற்கு நீங்கள் லஞ்சமாக பணம் கொடுக்க வேண்டும், 3 கோடி ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என கேட்டுள்ளார். அவர் அதற்கு மறுப்பு தெரிவிக்கவே பல முறை பல தடவை வாட்ஸ்அப் கால் மூலமாக பேரம் பேசப்பட்டு கடைசியாக 50 லட்சம் ரூபாய் கொடுத்தே ஆக வேண்டும் என அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மிரட்டியுள்ளார். இதனையடுத்து கடந்த நவம்பர் மாதம் அங்கித் திவாரியிடம் டாக்டர் சுரேஷ் பாபு மதுரை நத்தம் சாலையில் வைத்து ஒரு முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அடுத்த கட்டமாக தொடர்ந்து அவரை வாட்ஸ்அப் கால் மூலமாக பேசி அங்கித் திவாரி எனக்கு பணம் கொடுத்தே ஆக வேண்டும் கேட்டிருக்கிறார். இதனை அடுத்து டாக்டர் சுரேஷ் பாபு கடந்த 30/11/2023 அன்று இரவு திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதாவது அமலாக்கத்துறை அதிகாரி தன்னிடம் பணம் கேட்டு மிரட்டுவதாக கூறி புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் உடனடியாக வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயன கலவை தடவை நோட்டு 500 ரூபாய் கட்டுகளை பேக்கில் வைத்து 20 லட்ச ரூபாய் மொத்தத்துக்கு 20 லட்ச ரூபாய் பணத்தை பேக்கில் வைத்து டாக்டர் சுரேஷ் பாபுடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். இவர் 1ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி காலை திண்டுக்கல் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தோமையார்புரம் அருகே காரில் வந்த அங்கித் திவாரியிடம் 20 லட்ச ரூபாய் பணக்கட்டையை பணப்பையை அவரோட வண்டியோட டிக்கியில் வைத்துள்ளார், பேக்கை கொண்டு வைத்துள்ளார். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அங்கித் திவாரி கைது செய்ய முற்பட்டனர். ஆனால் அங்கித் திவாரி காரை வேகமாக ஓட்டி சென்று தப்பிச் சென்றார். 20 கிலோமீட்டர் தூரம் விரட்டி சென்ற போலீசார் திண்டுக்கல் மதுரை இடையே உள்ள கொடைரோடு சோதனை சுங்கசாவடி கட்டணத்தை வைத்து அவரை கைது செய்தனர். கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துக்கு மேலாக திண்டுக்கல் இபி காலனியில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீஸ் அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தினார். விசாரணை நடத்தி திண்டுக்கல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி மோகனம் முன்பு ஆஜர்படுத்தினார். அவரை 15 நாள் காவல் நிலைக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக அங்கித் திவாரி அவர் ஜாமீன் இதனிடையே ஜாமீன் கேட்டு அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனிடையே இன்று குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற மோகனா முன்பு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அங்கித் திவாரி வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை மூன்றாவது முறையாக வருகின்ற 24ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.